திருப்பத்தூரில் குட்டி சைக்கிளில் ஹெல்மெட் அணிந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய வாலிபர்! வியப்புடன் பார்த்த பொதுமக்கள். விலை மதிப்பற்ற மனித உயிரை கவனக்குறைவால் ஏற்படும் விபத்துக்களால் இழக்க நேரிடுவது வருத்தத்துக்குரியது. இதுபோன்ற விபத்துக்களை தவிர்க்க தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என அரசு அறிவுறுத்துகிறது. காவல்துறையும் இதற்காக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் பிரச்சாரங்களையும் செய்வதுடன் தலைக்கவசம் அணியாமல் வரும் வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்கிறது. ஆனால் இன்றும் பலர் தலைக்கவசம் அணியாமல் அசுர வேகத்தில் வாகனங்களில் செல்வதை காண முடிகிறது. இந்த சூழலில் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் சேர்ந்த திலீப் என்ற வாலிபர் அனைவரையும் கவரும் வகையில் சிறிய சைக்கிளில் தலைக்கவசத்தை அணிந்து கொண்டு சைக்கிளை ஓட்டி செல்கிறார். தலைக்கவசம் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்துவதற்காக தலைக்கவசம் அணிந்து செல்வதாக வாலிபர் தெரிவித்தார். இதனை அனைவரையும் திரும்பி பார்க்கும் வகையில் இருந்தது. இது ஒருபுறம் நகைப்புக்குரியதாக இருந்தாலும் கூட பலரும் இதனை வரவேற்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.